ஹாய் ஹலோ welcome viewers. நாம் இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது சிறகடிக்க ஆசை serial. serial அடுத்தடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்குதுன்ட்டு நாம் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீதா அவங்க ஃப்ரெண்டோட பைக்கில் போனதை மீனா பார்த்துடுறாங்க. இதை கேட்குறதுக்காக மீனா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு பார்க்கும்போது அவங்க அம்மாவும் சீதாவும் இருக்காங்க. அம்மா வெளியில் வேலைக்கு போகிற வரைக்கும் சீதா வெயிட் பண்ணுறாங்க. அம்மா வேலைக்கு வேலைக்கு போனதும் சீதாவை கூப்பிட்டு மீனா கேட்குறாங்க, பைக்கில் வந்தியே அது யார் கூட அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இருந்துட்டு சீதா சொல்கிறாங்க, ஃப்ரெண்டு தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீனா அதை நம்பாமல் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அதுக்கு சீதா சொல்கிறாங்க, ஃப்ரெண்டாக தான்க்கா பழகிட்டு இருந்தோம், ஆனால் அவருக்கு திடீர்னு என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரு நாள் சொன்னார், நான் இன்னும் எந்த பதிலும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு மீனா இருந்துட்டு நீ என்ன முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சீதா இருந்துட்டு சொல்கிறாங்க, நான் இன்னும் எந்த முடிவும் எடுக்கலக்கா, பழகி பார்த்துட்டு நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருவாரான்னு பார்த்துட்டு தான் நான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் மீனா கோபப்படுவாங்கன்னு பார்த்தா கோபமே படலை. சந்தோஷப்பட்டு, உன் நீ எந்த முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு அதில் சம்மதம், உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்றது தான் எனக்கும் அம்மாவுக்கும் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாங்க. இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்க மறுபக்கத்தில் ரோஹிணி இருந்துட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்தா விஜயா எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, ப்ரைடல் மேக்கப் போயிட்டு வரேன் ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு. விஜயா இருந்துட்டு கேட்குறாங்க, எவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, நல்ல பெரிய ஃபேமிலி தான் ஆன்ட்டி, அதனால் இருபத்தஞ்சாயிரம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. ஆனால் ரோஹிணி இருந்துட்டு அதுக்கு கையில் யாரும் கேஷ் கொடுக்குறதில்ல ஆன்ட்டி, எல்லோரும் ஆன்லைனில் தான் பே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா அப்போ ஏடிஎம் கார்டை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணி இருந்துட்டு ஷாக்காக, ஏடிஎம் கார்டு எதுக்கு ஆன்ட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்லைனில் தானே பே பண்ணுறாங்க, அப்போது அதனால தான் ஏடிஎம் கார்டை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏடிஎம் கார்டை கையில் எடுத்து கொடுத்துட்டு கோவத்தில் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த முத்துவும் மீனாவும் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. பார்லரோட பார்லர் அம்மாவோட பணத்தை எதுக்கு அம்மா கேட்குறாங்க, அது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.